தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உழைச்சி களைச்சி போயிட்டு பாருங்க. இந்த மாதிரி இன்றைக்கு இந்த மழையில நனைஞ்சு வெயில்ல காஞ்சு நண்பர்கள் எல்லாம் வந்து அடிச்சு தள்ளி நம்ம பாருங்க. களைகள் இருக்குல்ல, களைகளை அடிச்சு அ- அ- அடிச்சு கொண்டிருக்கிறார் ஒருவர். ஒருவர் வந்து விதை போட்டு கொண்டிருக்கிறார். இன்னொருவர் பயறு விதையில மூடிக்கொண்டிருக்கிறார். கண்மணி எல்லாருக்கும் காவல் காத்துருக்கிறா. எங்க கண்மணி? கண்மணி போட்டு எங்க? ம் பாருங்க, அவங்க எழும்பி ஓடுறான். ம் அவர் ராஜிட்ட போறான் செல்லம் கொட்டுறதுக்கு. இப்போ பாருங்க, நான் செல்லம் கொடுக்குறேன்னா அப்போ அவ யார் செல்லம் கொடுக்கணுமோ அங்கே போயிடுவா. ம். உழவன்ன்றது வந்து உலகுக்கே அச்சாணி என்று சொல்லி வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். உழவன் உழவன் உலகுக்கே அச்சாணி. ஆஹ் இந்த சாப்பாடு இல்லாமல் இந்த உலகம் இயங்காது மக்களே. அப்போ நாங்கள் சாப்பாடு போடுறவர்கள்லாம் இந்த உலகுக்கு அச்சு ஆணி. இந்த அச்சாணி கலந்துட்டு என்று சொல்லி சொன்னால் உலகம் சுத்தாது.